வணக்கம், நான் கவுஸ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு வேக்கண்ட் பிளாட்டுங்க. இந்த பிளாட் வந்து ஒரு இண்டிபெண்ட் பங்களா கட்டுறதுக்கு அருமையான இடங்க. அது போக உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு அருமையான இடங்க. ரெண்டு ஆப்ஷனும் இதில் நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. இந்த பிளாட் வந்து ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டு. ஒரு 11,500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 4.5 கிரவுண்டு வருங்க. L shape property, title clear property. இது பட்டா லேண்டுங்க. உங்களுக்கு நார்த் ஃபேஸிங்கு. இந்த ஏரியாவில் இப்போ போயின்னு இருக்க கோயிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 7,000 வரைக்கும் போகுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பர்டிகுலராக நம்ம வந்து ஒரு 50 ஃபீட் ஃப்ரண்டேஜுங்க. 20 அடி ரோட்டில் இருக்குது. எல்லா பக்கமும் வீடு இருக்குங்க. ப்ராப்பர்ட்டியை சுற்றி வீடுங்க இருக்குது. நல்ல ஏரியா, மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் வந்து இப்போ 5300 ரூவா தான் கோட் பண்ணுறாங்க. இன்னும் கூட கம்மி பண்ணி ஒரு 5,000 ரவுண்ட் பண்ணி வாங்கி தர முடியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வித்தின் 2 இயர்ஸில் இது 60% அப்ரிசியேஷன் கிடைக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.